அனைவருக்கும் வணக்கம் மற்றும் வணக்கம். இன்று நான் உங்களுக்காக 2 BHK plot கொண்டு வந்தேன். பிளாட் 1070 சதுர அடியில் கட்டப்பட்டது. இது 100 விழுக்காடு வாஸ்து மற்றும் 100 விழுக்காடு தெளிவான தலைப்பு. இந்த பிளாட்டில் கிட்டத்தட்ட 75 விழுக்காடு வங்கியிலும் பெறலாம். இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள ஒவ்வொரு பிளாட்டிலும் ஒரு வாகன நிறுத்துமிடம் உள்ளது. இடதுபுற வசதி மற்றும் பவர் பேக்கப் வசதியும் உள்ளது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள அனைத்து குடியிருப்புகளும் விற்கப்பட்டுவிட்டன. இந்த ஒரு பிளாட் மட்டுமே எஞ்சியுள்ளது. எனவே மிக குறைந்த விலையில் விற்கப்படுகிறது. இந்த பிளாட்டில் 2 திறந்த சமையலறைகள் மற்றும் பால்கனிகள் உள்ளன. மேலும் மாதாந்திர படுக்கையறையில் ஒரு இணைக்கப்பட்ட குளியலறை உள்ளது. அதே நேரத்தில் விளிம்பு படுக்கையறை ஹாலில் மிகவும் ஸ்பீக்கர்களாக உள்ளது. அதே நேரத்தில் எங்களுக்கு ஒரு பொதுவான குளியலறை வழங்கப்படுகிறது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு தளத்திற்கு 2 குடியிருப்புகள் மட்டுமே உள்ளன. எனவே நல்ல காற்றோட்டம் இருக்கும். ஆனால் எங்களுக்கு 40 யூடிகள் வரை கிடைக்கும். இந்த அபார்ட்மெண்ட் எங்களுக்கு பிரதான சாலைக்கு மிக அருகில் உள்ளது மற்றும் பேருந்து நிறுத்தமும் மிக அருகில் உள்ளது. அடுக்குமாடி குடியிருப்பை சுற்றி உள்ள ATM, பள்ளிகள், கல்லூரிகள் என்ன? பலர் வீடியோவை பார்க்கிறார்கள் என்று குழுச்சேரவில்லை என்பதால் வீடியோ சேனலுக்கு குழுச்சேரவும். மேலும் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். நீங்கள் பகுதியில் ஒரு வீடு வேண்டுமானால் கருத்து தெரிவிக்கவும். எங்கள் வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.